கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான இபாதத் பார்க்க போறோம். நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா, வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு ஸ்பெஷலான இபாதத்தை எடுத்து அதை நம்ம நியத்து வச்சு செய்வோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய குர்ஆன் துவாவை பார்க்க போறோம். இந்த குர்ஆன் துவாவை நீங்க 4 நாட்கள் நியத்து வைத்து தினமும் 70 முறை ஓதிவாங்க. நான் வந்து எப்படி ஓதணும் அப்படிங்கிறதை கடைசியா சொல்றேன். அப்படி நீங்க ஒரு நியத் வைத்து ஓதி பார்த்தீங்கன்னா அந்த தேவை மிக விரைவில் நடக்கும். நிறைய தடவை எனக்கே பலன் கொடுத்துருக்கு. அதுலேயும் வந்து அது நடக்கிறதுக்கான அறிகுறியாவது வந்து சீக்கிரமே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஓகே, இந்த விஷயம் இப்ப நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு ஆரம்பமாவது வந்து இதை ஓதுன உடனே நம்ம கிடைச்சிரும். இந்த அமலை செய்து கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் நான் துவா சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி நியத் வைக்கணும்னு நான் சொல்றேன். இந்த ஒரு துவா பார்த்தீங்கன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில இருந்த ஒரு பெரும் கஷ்டத்தை தாங்க முடியாத நிலைமையிலிருந்து மீண்டு வருவதற்காக ஓதிய துவாவாக இருக்குது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நபியாக இருக்கிறாங்க. அவர்களை சோதித்து பார்ப்பதற்காக அல்லாஹ் என்ன பண்றான்னா ஒரு நோயை குடிக்கிறான். அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நபிமாருக்கு ஒரு பெரிய சோதனையை கொடுத்து அந்த சோதனையின் மூலமாக அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதை இந்த உலகத்துக்கு பறைசாட்டுவான். அப்படி பார்க்கும்போது இந்த உலகத்திலேயே வைத்து அதிக உடல் நோயால பாதிக்கப்பட்ட வலியை சுமந்த ஒரு நபினா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அப்படி அல்லாஹ் என்ன பண்றான், உலகத்திலேயே எல்லாரை விட அதிகமான கஷ்டம்னா யோசிச்சுக்கோங்க. அப்படி ஒரு நோவை அல்லாஹ் வந்து கொடுக்குறான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அந்த நோவு பரவிட்டே வருது. அந்த நோவு பரவ பரவ என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவர்களால படுக்கையில போற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. அவங்களால நடக்க முடியாது, நிக்க முடியாது, உட்கார முடியாது, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆனா அந்த நேரத்துல கூட அவர்களால தொழுக முடியலையே அப்படிங்கக்கூடிய வருத்தம் இருந்திருக்கு. படுத்துக்கொண்டே அவர்கள் தொழுதிருக்காங்க. கடைசி வரையும் தொழுகை விடவே இல்லை. அவர்கள் நபியாக இருந்திருக்காங்க அத்தனைக்கும். அப்படி இருந்த போதும் கூட வந்து பாத்தீங்கன்னா கடுமையான நோய் வந்திருக்கு. அதுலயும் தொழுகை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறாங்க படுத்துக்கொண்டே. அப்புறம் அவங்க உடம்புல வந்து பார்த்தா தோலெல்லாம் வந்து நோய் வந்துருது. எந்த அளவுக்குன்னா உடம்புல வந்து பூச்சிகள்லாவே வந்து சேர்ற அளவுக்கு வந்து நிலைமை வந்துருது. ஏன்னா சீ வடிஞ்சுக்கிட்டே இருக்கு, ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்கும் போது என்ன ஆயிரும்னா புழு இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. தாங்கவே முடியாத ஒரு சோதனை வந்துருது. அதை பார்க்கும்போது அவங்களுடைய மனைவியே என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துல என்ன இப்படி நீங்க வந்து ஒரு நபியா இருக்கீங்க, உங்களையே அல்லாஹ் இப்படி சோதிச்சிட்டான், நீங்க அல்லாட்ட கேட்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஒரு மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே கூட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்களாமா, எனக்கு உடம்பு சரியானா நான் உன்னை என்ன பண்ணுவேன், கசையடி கொடுப்பேன், நீ எப்படி எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவியை அனுப்பி விட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நிலைமையில கூட அல்லாஹ் இடத்துல அவர்கள் குறை சொல்லல. அப்படி இருந்துட்டு இருக்காங்க. எல்லாம் மீறி அவங்களுடைய நாக்கு மட்டும்தான் என்ன ஆகுதுன்னா அசைஞ்சு கொண்டு இருக்கு. வேற எந்த உறுப்புலையும் எந்த ஒரு விஷயமும் இல்லாத அளவுக்கு நோய் வாய்ப்பட்டிருக்காங்க. நாக்குல திக்ரு மட்டும்தான் அவங்க சொல்றாங்க. அந்த நாக்குலையும் அந்த இதயத்துக்குமே நோவு பரவக்கூடிய ஒரு நிலைமை வருது. அப்ப யாரெல்லாம் நான் உன்னை நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நிலைமை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இந்த ஒரு துவாவை ஓதுறாங்க. ரப்பி அன்னி மசனைய வ அந்த அர்ஹமர் ராஹிமீன், என்னுடைய ரப்பே என்னை ஒரு துன்பம் தொட்டு விட்டது, நீயே கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானனாக இருக்கிறாய் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ பெரிய நோவை கூட ஒரு துன்பம் தொற்றுச்சு, லைட்டா வந்து ஒரு விஷயம் நடந்தா எப்படி சொல்லுவோமோ அந்த மாதிரிதான் சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹு கொடுத்த நிஹ்மதிகளுக்கு முன்னாடி வேற எதுவுமே பெருசு இல்லை. நீ என்னை நபியா தேர்ந்தெடுத்து இருக்கிறது எனக்கு கொடுத்த பெரும் பாக்கியம். இந்த ஆரோக்கியத்துக்காக நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை குறை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல இப்படி துவா செய்றாங்க. இப்படி துவா செஞ்ச உடனே அத்தனை நோயுமே அவர்களுக்கு சரியாகுது. நார்மலா என்ன ஆயிடுறாங்கன்னா பழையபடி வராங்க. அவங்களுடைய மனைவியும் என்ன பண்றாங்கன்னா உணர்ந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அவர்களுக்கும் இது ஒரு பெரிய படிப்பினையாக அமையுது. இதை வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் குர்ஆன்லயே இந்த சம்பவத்தை வச்சிருக்கான். யார் எவ்வளோ பெரிய தேவையிலையும் எவ்வளோ பெரிய கஷ்டத்திலையும் இருந்தாலும் இந்த ஒரு துவாவை ஓதுனா அல்லாஹு அவர்களுக்கு அந்த விஷயத்திலிருந்து வெளியே கொண்டு வருவான். அது நோய் மட்டும் கிடையாது. நீங்க ரொம்ப கடுமையான கடன்ல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, இதை ஓதுங்க. யாழ்லா என்ன ஒரு துன்பம் தொற்றுச்சு. ஏன்னா அவங்க வந்து துன்பம் தொற்றுச்சுன்னு தான் சொன்னாங்களே தவிர அது நோய்க்கும் வந்து பொருந்தும், அதே மாதிரி நமக்கு வறுமைக்கும் பொருந்தும். குடும்பத்துல பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதெல்லாம் சிரமமா இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு ஒரு துன்பம் தான். அதனால அந்த ஒரு விஷயத்துல இருந்து அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வருவான். ஃபர்ஸ்ட் இதுக்கு எப்படி ஓதணும்னா, நீங்க உங்களுடைய தேவை என்னமோ அந்த தேவையை நியத்து வச்சுக்கோங்க. 4 நாட்களுக்கு 70 முறை ஓதுங்க. எந்த நேரத்துல வேணா நீங்க ஓதலாம். ஒழு இல்லாதவர்களும் தொழுகை இல்லாதவர்களும் தாராளமா ஓதலாம். 70 முறை ஓதும் போது ஓதி முடித்ததுக்கு பிறகு கடைசியா உங்களுடைய நியத்து என்னமோ அந்த நியத்தையும் நீங்க கேட்டுக்கொள்ளணும். அந்த மாதிரி 4 நாட்கள் முடிங்க. முன்னாடி 3 முறை செலவாத்து, பின்னாடி 3 முறை செலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய துவாவை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த துவாவாக இருக்கு. குர்ஆன்லயே அல்லாஹு தெரிவித்ததாக இருக்கு. இன்னைக்கே இதை ஆரம்பிச்சு செய்து பாருங்க. அல்லாஹுவே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.